அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் இருநூற்று தொன்னூற்று ஒன்பது ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஐந்து ஜம்புத்வீப தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்திர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள்

ஓம் ீம் தாதகி ஷண்ட பசிம ஆசல மேரு பரதக்ஷேத்ய வரமான கால ஸ்ரீ சுர அதிபதி தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககி ஷண்ட பசிம ஆசல மேரு பரத கஷத்திரை வரமான கால ஸ்ரீ சுர அதிபதி தங்கர பரமஜன தேவாய நமக ഓം ്രീം ദാദഗീ ണ്ടണ്ഡ പശിമ അസലമേരു ഭരക്ഷേത്ര വർദ്ധമാന കാല ശ്രീ സുര അധിപതീർത്ഥങ്കര പരമജനദേവായ നമക ഓം ്രീം ദാദഗീ ണ്ട പശിമ അസലമേര് ഭരതക്ഷേത്ര വർദ്ധമാന കാല ശ്രീ സുര അധിപതീർത്തര പരമജന ദേവായ നമക ഓം റീം ദാദകീ പശിമ അസലമേരു பரதக்ஷத்ய வரமான கால ஸ்ரீ சுர அதிபதீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ஹீம் தாதகி சண்ட பசிம ஆசல மேரு மரதக்ஷேத்ரய வர்தமான கால ஸ்ரீ சுர அதிப தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகி சண்ட பசிம ஆசலமேரு மரதக்ஷேத்ய வரமான கால